டயபெட்டிஸில் மெயினாக ரெண்டு டைப் இருக்குது. இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ், அது type 1. நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ், இதை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் டயபெட்டிஸ் கூட சொல்லுவாங்க, இது டைப் 2. இதில் சில சப் கேட்டகரி இருக்குது. அது latent auto immune diabetes, pre diabetic stage. இந்த சப் கேட்டகரி ஸ்டேஜ் ஒரு 35 வயசு இருக்கிறவங்களுக்கு ரத்த பரிசோதனை செய்யும்போது பீட்டா செல்லுக்கு எகெயின்ஸ்டான ஒரு புரதம் இருக்கும். இது பிற்காலத்தில் அவங்கள டைப் 1 டயபெட்டிஸாவோ இல்லை டைப் 2 டயபெட்டிக்காவோ மாற்றும். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்லேயே சரியான ஒரு வாழ்வு முறை, உணவு முறையில் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றதை நிறுத்த முடியும், இல்லைன்னா தள்ளி போட முடியும். இந்த டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்றது சுத்தமாக இன்சுலினே சுரக்காத ஒரு நிலை. இதை ஊசி மூலயமா தான் எடுத்துக்க முடியும். சிலர் கேட்பாங்க, ஏன் இன்சுலினை அப்படியே டைரெக்டாக குடிச்சிட முடியாதா அப்படின்னு. வயிற்றுக்குள்ளே போகிற அந்த இன்சுலின் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தில் செரித்து ரத்தத்துக்கு போகாமல் பார்த்துரும். அதனால் ஊசியாக தான் எடுக்க முடியும். ஆனால் இப்போ சமீபத்திய ஆராய்ச்சிகள் ஓரல் இன்சுலினை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் இருக்காங்க. ஸோ இந்த இன்சுலின் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாறு, டைப் 1 டயபெட்டிஸ் பற்றி இன்னும் அதிகமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.